ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆடி அமாவாசைங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இது முன்னோர்களுக்கு பித்திருக்காரியங்கள் செய்து அவங்களோட ஆசிகளை பெறும் ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் செய்யக்கூடிய சில எளிமையான பரிகாரங்கள் மூலம் நம்முடைய முன்னோர்களின் நல்லாசிகளை பெற்று நம்ம வாழ்க்கையில் சுபிட்சம் அடையலாம். அமாவாசையில் செய்ய மறக்கக்கூடாத விஷயங்கள் சிலவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம். வருகிற 24/7/2025 வியாழக்கிழமையன்று ஆடி அமாவாசை வருது. அன்றைய தினம் அதிகாலை எழுந்து புண்ணிய நதிகளில் நீராடுவது ரொம்ப விசேஷமானது. முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் தலைக்கு குளிங்க. குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பு கலந்து நீங்கள் தலை குளிக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் சிரார்த்தம் செய்வது ரொம்பவே முக்கியமானது. பக்கத்தில் உள்ள கோவில்களிலேயோ இல்லைனா ஆற்றங்கரையிலையோ தர்ப்பணம் கொடுக்கலாம். இது பித்ருதோஷ நிவர்த்திக்கு உதவும். இந்த நாளில் ஏழைகளுக்கும் பசியால் வாடுறவங்களுக்கும் அன்னதானம் செய்கிறது ரொம்பவே சிறந்த ஒரு பரிகாரமாக சொல்லப்படுது. குறிப்பாக கருப்பு எள் கலந்த உணவு, வெல்லம் கலந்த பாயசம் இதெல்லாமே தானம் செய்யலாம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, பழங்கள் கொடுப்பது புண்ணியத்தை கொடுக்கும். அதே போல் காகங்களுக்கும் உணவு வைப்பது முன்னோர்களுக்கு உணவு அளிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் மறக்காம காகங்களுக்கும் உணவு வைங்க. முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்க இதெல்லாம் தவறாமல் செய்யணும். அதே போல் வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு தீபம் ஏற்றி மலர்களால் அலங்கரித்து நம்ம வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு பிடித்தமான உணவை வச்சு சமைத்து படைத்து வழிபடலாம். முடிந்தால் ஒரு ஜோடி புதிய வஸ்திரங்கள் வாங்கி வைத்து அதை முன்னோர்களுக்கு கொடுத்து பின்னர் ஒரு ஏழைக்கு தானம் செய்யலாம். இந்த எளிமையான பரிகாரங்களை ஆடி அமாவாசை அன்னைக்கு சிரத்தையோடு செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்களின் ஆசிகளை பெற்று குடும்பத்தில் அமைதியும் சுபிஷமும் பெருகும். இந்த நாளில் செய்யப்படும் புண்ணிய காரியங்கள் நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததியருக்கும் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் அசைவம் சாப்பிடுவதோ அல்லது வயிறு நிறைய சாப்பிடுவதோ கூடாது. ஆரோக்கியமான சைவ உணவுகளை சாப்பிடணும். சவரம் செய்வது, முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது இதெல்லாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. உதவின்னு கேட்பவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யணும். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த நாளை நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் பெரும் பலனை நமக்கு கொடுக்கும். ஆடி அமாவாசைங்கிறது வெறும் சடங்கு மட்டும் இல்லை, சடங்கோ சம்பிரதாயமோ இல்லை, அது நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்றியும் மரியாதையும். அதனால் மறக்காமல் இந்த நாளை எளிமையான இந்த பரிகாரங்கள் செய்கிறது நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை உருவாக்கும். நம்பிக்கையோடனும் பக்தியோடனும் இந்த காரியங்களை செய்கிறதுனால முன்னோர்களின் அருளை பெற்று நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம். இந்த ஆடி அமாவாசை நாளை முழுவதும் அனைவரும் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களின் நல்லாசிகளை நம்ம பெறணும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் நிறைய பல மடங்கு நமக்கு பலனை கொடுக்கும். அந்த வகையில் அமாவாசை நாளில், அது வியாழக்கிழமையில் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளில் பணம் சேர்றதுக்கு செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரத்தையும் இப்போ நம்ம பார்த்துடலாம்.
பணங்கிறது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் அவசிய தேவைகளை ஒன்று. பணம் இல்லாமல் இப்போதைய காலகட்டத்தில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த பணம் நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் வந்த வழி தெரியாமல் செலவழிஞ்சிட்டே இருக்குது. சம்பாதித்த பணம் கையில் தங்கி பெருகினா தானே நம்மளாலேயே நிம்மதியாக இருக்க முடியும். அப்படி நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் நல்ல முறையில் நம்ம கிட்ட தங்கி செலவழியறதுக்கு, பணம் அதிகமாக நம்மக்கிட்ட வருவதற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படியான ஒரு பண ஈர்ப்பு சக்தியை அதிகரித்து தரக்கூடிய பரிகாரம்னு சொல்கிறத விட ஒரு வழிபாடு, தீப வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீப பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்று தான் செய்யணும். வியாழக்கிழமை குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்தது. இந்த பரிகாரத்தை நம்ம குரு பகவானை மனதில் நினச்சி தான் செய்ய போகிறோம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு ஜாதிக்காய் தான். அதே மாதிரி நல்லெண்ணெய், பச்சை கற்பூரம் வேணும். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதற்கு நீங்கள் காலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் சுத்தம் செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அன்றைய நாள் ஆடி அமாவாசைங்கிறதுனால முன்னோர்களையும் மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த ஜாதிக்காயை வலது கையில் வச்சுக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வணங்கிக்கோங்க. இப்போ குரு பகவானையும் நினச்சிட்டு உங்கள் பண தட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கி பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் சுத்தம் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த கண்ணாடி பாட்டில் இந்த ஒரே ஒரு ஜாதிக்காயை போட்டு அந்த ஜாதிக்காய் முழுகிற அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. அதற்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போடணும். அதுக்கப்புறம் அந்த பாட்டிலை மூடி பூஜை அறையில் வச்சுடுங்க. ஒரு வாரம் அப்படியே இருக்கட்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயில் நீங்கள் தினமும் தீபம் ஏற்றணும். தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வியாபார ஸ்தலத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். வீட்டில் குபேர தீபம் ஏற்றுறவங்க அந்த விளக்கில் இந்த எண்ணெயை ஊற்றி ஏற்றினாலும் நல்ல பலனை பெறலாம். ஜாதிக்காய் குரு பகவானுக்கு உகந்த பொருள். அது மட்டும் இல்லை, இதில் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி இதில் சேர்த்திருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அதற்கும் பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. ரெண்டும் சேர்ந்து ஏற்றப்படும் பொழுது இந்த தீபம் உங்களுக்கு பண வரவை எடுத்து கொடுக்கும். இந்த தீப பரிகாரில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்பிக்கையோட வேண்டி இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. நிச்சயம் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பண வரவு அதிகரிக்கும். ஆடி அமாவாசையில் இதை வந்து நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அந்த நாள் வியாழக்கிழமையில் புனர்பூச நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. அதனால் இந்த நாளில் நீங்கள் இந்த தீப எண்ணெயை கலந்து வச்சுக்கோங்க. அடுத்த வார வியாழக்கிழமையிலேருந்து இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றி வருங்க. கண்டிப்பாக இதில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம். வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாகிறதுக்கு, பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டில் நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கணும். வீட்டில் விதவிதமான ஊறுகாய் வச்சுருந்தா பணம் அதிக அளவில் சேரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா குபேர பகவான் ஒரு ஊறுகாய் பிரியர். குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கும் வீட்டில் குபேரர் வாசம் செய்வார். வியாழக்கிழமை அன்றைய தினம் வரும் குபேர காலத்தில் குபேர பகவானை நினைத்து வழிபட்டு வந்தால் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். நம்ம வீட்டில் பூஜை செய்யும் பொழுது காமாட்சி விளக்கு ஏற்றோம் இல்லையா, அதில் டைமண்ட் கல்கண்டை போட்டு தீபம் ஏற்றினா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். நம்ம வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்த்து வந்தால் நம்ம வீட்டில் இருக்கும் பண தட்டுப்பாடு நீங்கி பண வரவு அதிகரிக்கும். நம்ம வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்தா ஜென்ம ஜென்மமாக நம்ம பிடித்த தரித்திரம் விலகி பணவரவு அதிகரிக்கும். அமாவாசை வரும் தினத்தில் வீட்டின் வாசலில் கோலம் போடுவதை தவிர்த்திடணும். காலை நேரத்தில் பூஜை செய்யாமல் பித்திருக்களாகிய நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு வந்தால் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். மாலை நேரத்தில் வீட்டில் பூஜை செய்து விளக்கேற்றினதுக்கப்புறம் பால், தயிர், உப்பு, ஊசி, நூல் இருந்த பொருட்களை எல்லாம் வீட்டை விட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படி நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா வீட்டில் பணம் தங்காது. நீங்கள் தினசரி குளிக்கும் பொழுது குளிக்கும் தண்ணீரில் பசுவின் கோமியத்தை கலந்து தினமும் குளித்து வந்தாலோ வீட்டில் தெளித்து வந்தாலும் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். இதை 48 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். கொஞ்சோண்டு பாசி பருப்பை எடுத்து ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டிக்கோங்க. அந்த முடிச்ச தலையணையை அடிக்க வச்சு தூங்கிடுங்க. மறுநாள் அதை ஒரு கவரில் போட்டு அந்த கவரை வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது ஓடுற தண்ணியில் விட்டுட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள பண பிரச்சனைங்கிறது தீரும். பண வரவு அதிகரிக்க அமாவாசை நாளில் செய்யக்கூடிய வழிபாடையும் நம்ம பார்த்தோம். மற்ற நாள்களில் சாதனமாக செய்யக்கூடிய சில சில விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வருகிற வியாழக்கிழமை ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள பணத்தடை நீங்கி பண வரவு அதிகரிக்கும். கடின உழைப்போடு இது போன்ற வழிபாடுகளையும் செய்து பாருங்கள். வீட்டில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நன்றி.